அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளி அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் தேரழுந்தூர். இந்த ஆலயமானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய இறைவனின் பெயர் வேதபுரீஸ்வரர். இறைவியின் பெயர் சௌந்தராம்பிகை என்ற சௌந்தர நாயகி. தல விருட்சமாக வில்வம் சந்தனம் உள்ளது. தீர்த்தமாக வேத தீர்த்தம் உள்ளது. தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக இத்தலம் விளங்குகின்றது. வானே மலையே என மண்ணுயிரே தானே தொழுவார் தொழுதால் மணியே ஆனே சிவனே எழுந்தை எவரெம்மானே எனமாமட மண்ணினையே என்று அழகுற இத்தலத்தில் வீற்றிருக்கும் ஈசனையும் இத்தலத்தையும் பற்றி திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். இந்த தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக நமக்கெல்லாம் காட்சியளிக்கிறார். இந்த தலமானது மேற்கு பார்த்த தலமாக அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு தேரழுந்தூர் என்ற பெயர் வர காரணம்தான் என்ன? ஒரு சமயம் அகத்திய முனிவர் இத்தல இறைவனை பூஜை செய்து கொண்டிருந்தார். இதை அறியாத ஊர்த்துவரதன் எனும் அரசன் வான்வெளியில் தேரை செலுத்தி கொண்டிருந்தான். அந்த தேரானது இவ்விடம் வந்தபோது செல்லாமல் அழுந்திய காரணத்தால் இந்த ஊரானது தேரழுந்தூர் என்ற ஒரு பெயரினை பெற்றது. இந்த தலத்தின் தல வரலாற்றினை அறிந்து கொள்வோம். ஒரு முறை ஈசனும் மகாவிஷ்ணுவும் பார்வதி தேவியை நடுவராக வைத்து சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தனர். அப்போது பகடைக்காயில் விழுந்த எண்ணிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டது. நடுவராக இருந்த பார்வதி தேவி மகாவிஷ்ணுவிற்கு ஆதரவாக கூறினார். இதனால் கோபமடைந்த ஈசன் பார்வதி தேவியை பசுவாக மாற சாபமிட்டார். தன்னால் பார்வதி தேவி பசுவாக மாறிவிட்டாரே என்று மகாவிஷ்ணு வருத்தப்பட்டு மாடு மேய்ப்பவராக அவதாரம் எடுத்தார். ஆகவே இவ்வூரில் உள்ள பெருமாளுக்கு ஆமருவியப்பன் என்ற ஒரு பெயர் வந்தது. பசுவாக மாறிய பார்வதி பல தலங்களுக்கு சென்று வழிபட்டார். இறுதியாக இத்தல ஈசனை வழிபட்டு மீண்டும் தன் அழகிய உருவத்தை பெற்றார். இதனால் இங்குள்ள இறைவிக்கு சவுந்தர நாயகி என்ற பெயர் வந்தது. பார்வதியை பசுவாக சபித்ததை நினைத்து வருந்திய ஈசன் இத்தலம் வந்து வேதியர்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுத்தார். இதனால் இத்தல ஈசனுக்கு வேதபுரீஸ்வரர் என்ற பெயர் வந்தது.
அகத்தியர் சாப விமோச்சனம் பெற்ற ஒரு தலமாகவும் இந்த தலமானது விளங்குகின்றது. இந்த தல ஈசனை வேதங்கள் வணங்கியுள்ளன. இந்த தலத்தில் ஈசன் சொக்கட்டான் ஆடிய அந்த மண்டபமும் காணப்படுகின்றது. ஆகவே திருமணத்தடை நீங்க இத்தல ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.